அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 11.01.2026 ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை நட்சத்திரம், பரணி, 4 பாதங்கள் உண்டு. ஒன்றாம் பாதம் எப்படி இருக்கும், இதனுடைய தனித்தன்மை என்ன? அதாவது ஆக்ரோஷமும் உண்டு, அமைதியும் உண்டு. இவர்களால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். இவர்கள் எதற்கு மிகவும் தகுதி படைத்தவர்கள் என்று சொன்னால் அரசியலுக்கு மிக மிக தகுதி படைத்தவர்கள். ஏனென்றால் இவளுக்கு ஒரு அதிசய ஒரு குணம் உண்டு. என்னதான் வலி என்றாலும், என்னதான் எதிர்ப்பு என்றாலும், என்னதான் பகை என்றாலும் தான் படும் வேதனையை வெளிக்காட்டாமல் ஏதொன்றும் நடக்காதது போல் காரியங்களை செய்ய இவர்களால் மட்டுமே இயலும். ஒருவர் உங்களை குத்தினார், வலிக்கும் அல்லவா? இவர்கள் ஆ என்று கத்த மாட்டார்கள், பேசாமல் இருப்பார்கள். இது எல்லோருக்கும் சாத்தியம் அல்ல. மிகவும் அமைதியாக இருப்பார்கள், சோம்பேறி போல் இருப்பார்கள். எழுந்து புறப்பட்டால் புயலாக காட்சியளிப்பார்கள். இந்த ஒரு சிறப்பு தன்மை அரசியலுக்கு மிக மிக முக்கியம். நாலா விதத்திலிருந்தும் தொந்தரவுகள், ஆனாலும் கடமையாற்ற அரசு பணி ஆற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு விசேஷ குணம் வேண்டும், விசேஷ மனம் வேண்டும். அந்த மனம், அந்த குணம் பரணி ஒன்றுக்கு உண்டு. ஏழாம் இடத்து அதிபதி பரணி ஒன்று பெற்று மேசத்தில் இருந்தால் தனது இணை பெண்ணாயிருந்தால் ஆணாகட்டும், ஆணாக இருந்தால் பெண்ணாக இருக்கட்டும், இவரிடமிருந்து ஒரு விஷயத்தை கூட அவர் கறந்து விட முடியாது. அழுத்தமான உள்ளம் கொண்டவர்கள். அவர் நல்லவரா இல்லையா, அவள் நல்லவளா இல்லையா என்பதை வாழ்நாள் முழுவதும் இவரால் தெரிந்து கொள்ளவே முடியாது. அப்படிப்பட்ட அழுத்தமான உள்ளத்துக்கு சொந்தக்காரர் இவர்கள்.
அன்பர்களே, பரணி 1 என்பது சாதாரணமாக ஒரு பழக்கத்தில் இருக்கின்ற உணர்ச்சிகளுக்கு உட்பட்ட ஆத்மாக்களுக்கு ஏதோ தவறு போல் தோன்றும். ஆனால் இந்த நாட்டை காக்க, நல்வழிப்படுத்த அவர்களது பங்கு ஒரு விதத்தில் உதவுகின்றது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு போராட்டத்தின் மூலம் வந்துவிட்ட கஷ்டத்தை நீங்கள் அகற்றும் நாள். ஆனால் அகற்றும் நேரம் சற்று கூடுதல் ஆகிறது இன்று. அநேகமாக மாலை ஆகலாம். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை கிட்டும். மறுபாதி தேவையற்ற செலவினங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதல் பாதி அனாவசியமான செலவுகள், மறுபாதி எதிர்பாரா இன்பம் தரும் பண வரவுகள். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள். சரியான வழியில் முயற்சித்து எதை அடைந்தால் உங்களுக்கு முழு திருப்தியோ அதை அடைவீர்கள். நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, சற்று புதுமையான ஆனால் நல்ல நாள். இன்று உங்கள் பேச்சில் தத்துவம் தெரிகிறது, வருகிறது. ஒரு லட்சியம் தெரிகிறது. எல்லோரையும் கவரும் வண்ணம் இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் மேற்கொண்ட பணியில் எவ்வளவு சிரமம், எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறது, இருக்கும் என்பதை பற்றி ஒரு தெளிவான ஒரு பதில் கிடைக்கும் நாள்.
துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய பேச்சாகட்டும் செயலாகட்டும் நாளைய தினத்தின் நல்லது நடக்க உத்தேசித்து இருப்பதாக காட்டுகிறது. நாளைய தினத்திற்காக இன்றைய தினம் ஒரு சில செயல்களை நீங்கள் செய்வீர்கள் வெற்றிகரமாக. விருச்சக ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. ஆனால் அந்த லாபம் சாதாரணமாக கிடைக்காது, கஷ்டப்படுத்தி கொடுக்கும். கஷ்டம் உண்டு, லாபமும் உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானத்தில் இன்று நீங்கள் கோலோச்சுவீர்கள். சரியாக ஆராய்ந்து மற்றவர்களால் அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்ற ஒரு விஷயத்தை அறிந்து அதை பயன்படுத்தி வெற்றியும் பெறுகின்றீர்கள். நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்களது லட்சிய உணர்வு உங்களது திறமையால் வெளிப்பட்டு அதில் நியாயம் உள்ளது என்று உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் நினைத்து அனுமதி வழங்கும் நாள். நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, வேலையில் எடுத்த வேலையில் வெற்றி. அந்த வெற்றியை கொடுக்கும் அந்த வேலையை ஒரு புதுமையாக செய்கின்றீர்கள். அந்த புதுமைக்கு நல்ல வரவேற்பு உண்டு. மீனராசி அன்பர்களே, இன்று நீங்கள் சிலருக்கு மிக மிக தேவைப்படுவீர்கள். அத்துடன் அவர்களுடைய தேவையையும் பூர்த்தி செய்வீர்கள். நல்ல நாள் இந்த நாள். கௌரவம் மிக்க நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.